இயற்கை விரும்பிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்துட்டு ஒரு பெரிய அறுவடை தான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஒயிட் க்ரீப்பர் ரோஸு. இது நல்லா மலர்ந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒயிட்டாக இருக்கும். இப்போ பார்க்கும்போது முட்டாக இருக்கும்போது சாண்டில் கலர் இருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் லைட்டாக விரிய ஆரம்பிக்கும் போது பிங்க் கலராக தெரிவாங்க. அப்புறம் நல்லா விரிஞ்சதுக்கப்புறம் ஒயிட்டாக மாறிடுவாங்க. நல்ல ஒரு ரோஸுங்க, நிறைய கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய வெரைட்டி. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மூக்குத்தி அவரை. நிறைய காய்கள் எடுத்துகிட்ருக்கேன். அப்புறம் வந்து நமக்கு வந்து லாங் பீன்ஸுன்னு சொல்லக்கூடிய இந்த பொரியல் தட்டாங்காய் ரொம்பவே நல்லா வளர்ந்துட்டுருக்கு. நம்மக்கிட்ட கொஞ்சம் பேர் விதைகள் கேட்டுட்ருக்கீங்க, கலெக்ட் பண்ணிகிட்ருக்கேங்க. கண்டிப்பாக தர்றேன். தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள், சரிங்களா? கண்டினியூ வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தான் நம்ம வந்து எப்போயுமே கொடுப்போம். அது மாதிரி தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு garden பிடிக்கும்னா நீங்களும் இதை மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ரகங்களை நம்மக்கிட்ட கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லாருக்கும் நான் கொடுப்பேங்க, சரிங்களா? இந்த லாங் பாகெல்லாம் நீங்கள் கேட்டிருக்கீங்க, நான் விதைகள் கலெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ உங்களுக்கான விதைகளை நான் கலெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேங்க. கொஞ்சம் கலெக்ட் பண்ணதுக்கப்புறம் நான் ஷேர் பண்ணும்போது சொல்கிறேன். அதனால் தொடர்ந்து வீடியோக்களை வாட்ச் பண்ணிட்டு வாங்க. ரொம்ப நாள் நம்ம வீடியோவும் போடலை, ஸோ கொஞ்சம் நம்ம கவனிக்க முடியல. இப்போ வந்து மறுபடியுமே நம்மளுடைய செடிகளுக்கு தேவையான உணவுகள் கொடுத்துட்டு வரோம். பாகல்லாம் வந்துட்டு 2-3 வெரைட்டி வச்சுருக்கேன். 2 வெரைட்டி வந்து நல்லா காய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் 2 வெரைட்டியில் ஒரு வெரைட்டி கொஞ்சம் காய்ச்சிட்ருக்காங்க. இன்னொரு வெரைட்டி இப்போ தான் வளர்ந்துட்டே இருக்கிறாங்க. நல்லா லென்த்தாகவே இருக்குங்க. இயற்கையான உரங்களை கொடுங்க. ஸோ இயற்கையான முறையில் நீங்கள் எவ்வளோலாம் வந்துட்டு சிம்பிளாக வந்து வீட்டிலே உரங்கள் தயாரித்து கொடுக்க முடியுமோ கொடுங்க. நல்லாவே லென்த்தாக பெருசு பெருசாக காய்க்கிறாங்க. இதனுடைய லென்த்து பார்த்தீங்கன்னா நான் ஃபோட்டோவில் போடுறேன். இந்த அளவுக்கு லென்த்து வந்து கண்டிப்பாக வளர்ந்துருமான்னு எனக்கு தெரியலை. ஸோ நானே ஹைட்டுங்க, 5 அடி இருப்பேன். என்னுடைய கை லென்த்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே லென்த்தாக இருக்கும். ஸோ அதனுடைய அந்த மிடில் அந்த விரல்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் வரைக்கும் இருக்குது. அந்தளவுக்கு லென்த்தியாக இருக்குது. ஸோ அதை நான் ஃபோட்டோவில் நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். ஸோ அந்தளவுக்கு லென்த்தாக வளருதுங்க நம்மளுடைய கை நீள அளவுக்கு. இது வந்து இன்னுமே லென்த்து அதுக்கு மேலே வளருமா என்னன்னு தெரில. அப்புறம் சிகப்பு வெண்டை அவங்களுமே நிறையா வந்து பிஞ்சு பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரே ஒரு காய் இருந்தது. அப்புறம் அவரை செடி அவரை இதுவுமே நிறைய பேருக்கு நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ நம்மக்கிட்ட இருக்கிற நிறைய விஷயங்களை நம்ம வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். இதுதான் கொடுக்கணும்னு இல்லை, மெயினாக எது கேட்குறீங்களோ அந்த மாதிரி விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ அடுத்து வந்து உங்களுக்கான விதைகளை நான் கலெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். சீக்கிரமாகவே கூடிய சீக்கிரத்துலேயே தரப்போகிறேன். ஸோ தொடர்ந்து நீங்கள் நம்ம சேனலை ஃபுல்லாக வீடியோ வாட்ச் பண்ணிட்டு வந்தீங்கன்னா போதும். உங்களுக்கு தேவையான விதைகளை நம்மக்கிட்ட இருக்கிறத நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். ஸோ இதெல்லாமே நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிறோம். ரோஸ் வெரைட்டியில் பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸ் நல்லாவே முட்டுக்கள் எடுத்து பூத்துட்ருக்கு. ஸோ இது பூத்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பறிச்சுக்கிட்டே வந்துட்ருக்கோம். அப்படியே முட்டை வந்து பஞ்சாக அப்படியே ஃபுல்லாக பூத்ததுக்கப்புறம் கீழே நல்லா லென்த்தியாக வெட்டி விட்ருவேன். அந்தளவுக்கு வெட்டி விட்டதுக்கப்புறம் நமக்கு வந்து அடுத்து ஃபீட் கொடுக்கும்போது நல்லா வளரும். தக்காளி வெரைட்டிலே ஒரு சில வெரைட்டிஸ் வந்து வளர்ந்துட்ருக்காங்க.
நம்ம வந்துட்டு அந்த லிபேரியன் டொமேட்டோ சொல்லுவாங்களே, அது வச்சுருக்கோம். பாருங்கள், சிவப்பு வெண்டையில் வந்துட்டு இன்னொரு 2 செடி இந்த பாட்டில் பக்கத்தில் வச்சுருக்கேன். செடி பழம்லாம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக குண்டு குண்டாக இருக்குது பார்க்கவே. அப்படியே கலர்ஃபுல்லாக ரெட்டிஷாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் புளிக்குது, கொஞ்சம் இனிக்குது, ரெண்டும் கலந்து தான். இந்தியன் செரின்னு தான் நான் வாங்கினேன். அப்புறம் வந்து பர்த்டே பார்ட்டி, இது கொஞ்சம் நிழல்ல இருந்தது. இப்போ கொஞ்சம் கிளைமேட் வந்துட்டு வெயிலாக இருக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அவங்கள தான் நம்ம பறிச்சிட்ருக்கோம். செடி பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு 5 காய் பூத்ததுங்க. அப்புறம் நிறைய கொய்ய கொய்யன்னு கிட்டத்தட்ட 100 காய்களுக்கு மேலே இருக்கும். நான் நிறையா கொஞ்சம் பறிக்கும்போது வீடியோஸ் எடுக்கலை. இப்போ கொஞ்சம் இருக்கும்போது உங்களுக்கு வீடியோஸ் போட்டிருக்கிறேன். ரெட்டாக சூப்பராக குட்டி குட்டியாக தக்காளி மாதிரியே இருக்குது பாருங்கள். இதுதாங்க ஒரிஜினல் செடி. நம்ம வந்து செடின்னு சொல்லிட்டு வாங்குறது, கேக்கில் வச்சு கொடுக்குறதெல்லாம் கலாக்காய்ங்க. அதை வந்து சக்கரை பாவில் போட்டு நமக்கு அப்படி ஏமாத்துறாங்க. ஸோ இதுதான் ஒரிஜினல் செடி. நல்லாவே வளருதுங்க. அதில் இந்த மழை டைமில் நல்லாவே வந்து நிறைய காய்கள் எடுக்குதுங்க. இயற்கையான முறையில் பராமரித்தாலே போதும். கொஞ்சம் வைக்கும்போதே பெரிய க்ரோ பேக்கில் வச்சுருங்க. இதுக்கு டிப்ஸ் இதுதான். இதில் பார்த்தீங்கன்னா பூச்சி தாக்குதல் அவ்வளோவா எதுவும் வராது. மேபி உங்களுக்கு வந்து அஸ்வினி பூச்சி வரலாம், அதுதான் எனக்கு தெரிஞ்சு வர வாய்ப்பு இருக்குது. எனக்கு எந்த தாக்குதலுமே வரல. இயற்கையான முறையில் தான் நான் பராமரிச்சுட்டு வரேன். நம்மக்கிட்ட வந்து இயற்கையான உரங்களும் கிடைக்கும். நீங்கள் உங்களுக்கு தயார்படுத்தி கொடுக்க முடியலன்னா நம்மக்கிட்ட இயற்கை உரங்களும் கிடைக்கும். நீங்கள் அதையும் வாங்கி ட்ரை பண்ணலாம். 15 நாளைக்கு ஒரு முறை நீங்கள் வந்து பெஸ்டியாக இருக்கட்டும், அதுவுமே இயற்கை முறையில் தாங்க நம்ம வந்து தயாரித்து நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நிறைய பிஞ்சுகள் பிடிக்க, நிறைய துளிர்கள் வர, இந்த மாதிரி நிறையா ஃப்ளவர்ஸ் எடுக்க எல்லாத்துக்குமே நம்மக்கிட்ட இருக்குங்க. உங்களுடைய garden எப்போயுமே க்ரீனாக இருக்கணும்னா அதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து சேர்த்து கொடுக்குறோம். ஸோ அதற்கான விஷயங்களை நீங்கள் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். நீங்கள் எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம். அதை பற்றின டவுட்ஸ் வேணும்னா நீங்கள் நம்மக்கிட்ட கேட்கலாம். சரிங்களா? நான் வந்து என்னுடைய நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இந்த உரங்கள் பற்றின ஐடியா இல்லை, உங்களுக்கு அதை பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நமக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், நம்ம வந்து டீட்டெயில்ஸாக சொல்லுவோம். ஸோ நம்மக்கிட்ட வந்து 7 டேஸ் ரோஸு, பன்னீர் ரோஸு, கொஞ்சம் ரோஸ் வெரைட்டிஸ்லாம் நிறையாவே இருக்குது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம இப்போ ஒன்று ஒன்றா பூத்துட்ருக்கு, அதை தான் இப்போ பறிச்சிட்ருக்கோம். அப்புறம் நம்ம ஆல்ரெடி பறித்த நம்ம வீடியோவில் காட்டியிருக்கக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் பாருங்கள், எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி உங்களுடைய கார்டனில் நீங்களும் வச்சு பறிங்க, சந்தோஷப்படுங்க, இயற்கையான முறையில் அறுவடை எடுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye, happy gardening.